திருச்சிற்றம்பலம். குரு பெயர்ச்சியினுடைய பரிகாரத்தலமாக விளங்குகின்ற தக்கோலம் தலத்தை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். ஆம், திருஞான சம்பந்தர் வழிபட்ட இருநூத்தி எழுபத்தி ஓராவது திருத்தலம் திருவூறல் என்று அழைக்கப்படுகின்ற தக்கோலம் என்று சொல்லக்கூடிய ஒரு திருத்தலம். மூவரும் பாடல் பெற்ற இத்திருத்தலத்திலே சுவாமி பெயர் ஜலநாதேஸ்வரர் என்பதாகும். இறைவி கிரிராஜ கன்னிகாம்பாள் என்று அழைக்கப்படுகின்றார். தலவிருச்சம் தக்கோல மரம் என்னும் மரம். தீர்த்தம் நந்தி தீர்த்தம் மற்றும் கல்லாறு. வழிபட்டோர் காமதேனு, இந்திரன், சந்திரன், யமன், திருமால், பஞ்சபாண்டவர்கள் முதலியோர். சிறப்பான இந்த தல திருத்தலத்திலே குரு பரிகாரத்தலமாக சொல்லப்படுவது ஒரு விசேஷமாக சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் காமதேனு இங்கே வழிபட்டதால் சிவபெருமானுக்கு இங்கே செய்கின்ற புண்ணியம் நூறு மடங்காக பெருகும் என்பது தலபுராணம் சொல்லும் நிலை. இத்திருத்தலத்திலே வடக்கு நோக்கி அம்மை நின்று அருள்பாலிப்பதால் மிகவும் சக்தி வாய்ந்தவராக திகழ்கின்றார். உதகடி ஆசனத்திலே தட்சிணாமூர்த்தியின் திருக்கோலம் வேறு எங்கும் காண முடியாததாக அமைந்திருக்கின்றது. ஞானசம்பந்தர் வியாழக்குறிஞ்சி பண்ணிலே அமைந்த பதிகத்தை அருளி செய்திருக்கின்றார். திருச்சிற்றம்பலம். மாறில் நரரம் மலை மாயவோர் வெங்கனையாலன்று மாறில் உணர் அரணம் வையமாயவோர் வெங்கனையாலன்று நீரழையதயங்கள் நிமலல் இடம் வினவில் இடம் வினவில் தேரல் இரும் பொழிலும் திகழ் செங்கையல் பாய் வயலும் சூழ்ந்த ஊரல் அமர்ந்த பிரான் ஒலியார்கள் ஊரல் அமர்ந்த பிரான் ஒலியார்கள் உள்குதுமே உள்குதுமே. என் திசையோர் மகிழ எழில் மாலையும் போனகமும் பண்டு சண்டி தொழிலளித்தான் அவன் தாழும் இடம் வினவில் இடவினவில் கொண்டல்கள் தங்கு பொழில் குளிர் பொய்கைகள் சூழ்ந்து நஞ்சை உண்ட பிரான் மருந்திரு திரு ஊரலை உள்குதுமே. உண்ட பிரான் அமரும் திருவூறலை உள்குதுமே. கோடல் இரும்புறவில் கொடிமாட கொச்சையர் மண் மேச்ச ஓடு புனல் சடை மேல் கரந்தான் திருவூறல் திருவூறல் நாடலரும் புகழான் மிகு ஞான சம்பந்தன் சொன்ன நல்ல நல்ல பாடல்கள் பத்தும் வல்லார் பரலோகத்து இருப்பாரே இருப்பாரே. திருச்சிற்றம்பலம்.